அனைவருக்கும் வணக்கம். ஓம் நமச்சிவாயா. இன்னைக்கு நம்ம பார்க்க போற ஜாதகம் வந்து ஒரு அறுபத்தோரு வயசு முதியோரோட ஜாதகம். இவரோட வாழ்க்கை சம்பவங்கள் வந்து ஒரு சில விஷயங்கள் ஜோதிட ரீதியாக வந்து இன்னைக்கு நம்ம பேச போறோம். மகர லக்னம், லக்னத்திலேயே வந்து சனி, மூணாம் இடத்துல குரு, அஞ்சாம் இடத்துல சுக்கிரன், ஆறாம் இடத்துல புதன், சூரியன், ராகு, எட்டாம் இடத்துல செவ்வாய், பத்தாம் இடத்துல சந்திரன், பன்னிரெண்டாம் இடத்துல கேது. இதுதான் ஜாதக அமைப்பு. இப்போ இந்த ஜாதகத்துல பார்த்தீங்கன்னா லக்னாதிபதியே வந்து சனி லக்னத்தில் உட்காந்துருக்கிறது நல்ல அமைப்பு இல்லை. அவர் இயற்கை அசுபர். அவர் லக்னத்தோடு இருக்கிறதுனால லக்ன வலுவை குறைக்க தான் செய்வார். ராசியும் தொடர்பு கொள்றார். லக்ன ராசிக்கு வேற எந்த சுபர்கள் தொடர்பு இல்லை, லக்னாதிபதிக்கும் வேற எந்த சுபர்கள் தொடர்பு இல்லை. ஒரு ஜாதகத்துல லக்னம் லக்னாதிபதியோ வலுவை பொறுத்து தான் அவங்களோட வாழ்க்கை சம்பவங்கள் வந்து தீர்மானிக்கும். அந்த தசாபுத்தி அடிப்படையில் லக்னம் லக்னாதிபதி நல்ல வலுவா இருந்தால் ஒரு நல்ல தசை நடக்கும் போது, நம்மளுக்கு ஃபேவரபுளான தசை நடக்கும்போது கோடிக்கணக்கான பணங்களை சம்பாதிக்கிறதுக்கும், சாதகமற்ற தசாபுத்திகள் கொடுக்குற துன்பங்களை நம்ம தாங்குற அளவுக்கு வந்து லக்ன லக்னாதிபதி வலுத்திருக்கணும். லக்ன லக்னாதிபதி வலுவோட இல்லை, லக்னம் மற்றும் ராசிய சனி தொடர்பு கொண்ட காரணத்தினால கடுமையான பிடிவாதம் கொண்ட நபர். ஏழாம் இடத்துக்கு நல்ல வேலையா சனி பார்வை, எட்டாம் இடத்துல ஏழாம் இடத்துக்கு சனி பார்வை, ஆட்சி பெற்ற சனி பார்வை, எட்டாம் இடத்துல செவ்வாய் வந்து உட்கார்ந்துருக்கிறதுனால தாமத திருமணம், முப்பத்தோரு வயசுக்கு மேலதான் திருமணம். அதே நேரத்துல ஏழாம் இடத்துல ஏழாம் இடத்துக்கு வந்து குருவோட பார்வை இருக்கிறதும், ஏழாம் அதிபதி வந்து சுக்லபட்சம் ஏகாதசின்னு சொல்லக்கூடிய ஓரளவு வளர்பிறை சந்திரனா இருக்கிறதுனாலையும், வீடு கொடுத்தவன் ஆட்சியா இருக்கிறதுனால திருமணம் நல்ல திருமணம். அதாவது மனைவியை வச்சுதான் இவருக்கு சாப்பாடு, பெருசா எந்த வேலையும் வந்து செய்யலை. மனைவியோட குடும்பத்து மூலியமான சப்போர்ட்ல தான் இவர் இருந்திருக்காரு. அந்த மாதிரி தான் ஒரு ஜாதகம். ஏழாம் இடம் குரு பார்க்குது இல்லை, அந்த அதனால வந்து மனைவி மூலியமான வருமானத்தை வந்து இவர் அடைய வச்சிருக்குது. இன்னும் இந்த ஜாதகத்துல பாத்தீங்கன்னா ஐந்தாம் இடத்துல வந்து சுக்கிரன் ஆட்சி நல்ல நிலைமையில இருக்கிறதுனால குழந்தைங்களால வந்து நல்ல ஒரு மன மகிழ்ச்சியை சந்தோஷப்படக்கூடிய, குழந்தைகளால நன்மை அடையக்கூடிய, ஆதாயம் அடையக்கூடிய ஒரு நல்ல ஜாதகம் தான். இப்போ இந்த ஜாதக அடிப்படையில பாத்தீங்கன்னா சுவாதி மூன்றாம் பாதத்துல பிறந்து ராகு தசை ஆறாம் இடத்துல இருந்து தசை நடத்தியிருக்காரு. ராகு தசை முடிஞ்சதுக்கு அப்புறம் குரு தசை மூன்றாம் இடத்துல தான் உட்கார்ந்திருக்காரு. ஒரே நேரத்துல செவ்வாய் சனியோட பார்வை குரு தசைக்கு, வேற எந்த சுபர்கள் தொடர்பும் குருவுக்கு இல்லை. அதுக்கப்புறம் நடந்திருக்கிற தசை பார்த்தீங்கன்னா சனி தசை. லக்னத்திலேயே எந்த விதமான சுபத்துவமும் கிடைக்காம லக்னத்திலேயே உட்கார்ந்திருக்காரு, தசை நடத்தியிருக்காரு. சனிக்கு ஆறாம் இடத்துல மூணு கிரகமும், எட்டாம் இடத்துல ஒரு கிரகம், பன்னிரெண்டாம் இடத்துல ஒரு கிரகம் சொல்லி இந்த ஆறு எட்டு பன்னிரெண்டுல நிறைய கிரகங்கள் மறைஞ்சிருக்குது. அதுக்கப்புறம் வர்ற புதன் திசை பார்த்தீங்கன்னா ஆறாம் அதிபதியாகி ஆறாம் இடத்துலயே ஆட்சி பெற்று உட்கார்ந்திருக்காரு. புதன் திசையில செவ்வாய் புத்தி ஆறு எட்டு காம்பினேஷன் வச்சு இந்த நேரத்துல ரொம்ப கஷ்டப்பட்டிருப்பாருன்னு கேட்டா, ஆமாங்க ஹார்ட் அட்டாக்லாம் வந்துடுச்சு, இந்த பைபாஸ் சர்ஜரிலாம் பண்ணி ரொம்ப கஷ்டப்பட்டுட்டாங்க அப்படின்னாரு. இது எப்படி கண்டுபிடிக்க முடிஞ்சதுன்னா ஆறாம் அதிபதி ஆறாம் இடத்துல உட்காந்துருக்காரு, எட்டாம் இடத்துல செவ்வாய், செவ்வாய் வந்து ஆப்ரேஷனை கொடுக்கக்கூடிய கிரகம். இதை காம்பினேஷனை வச்சு வந்து கரெக்டாக வந்து ஆஸ்பத்திரி ரீதியான பிரச்சனைகளை இவர் வந்து பண்ணி பேஸ் பண்ண வேண்டிய காலகட்டம் வந்து அருமையாக பொருந்தி வருது. அதுக்கப்புறம் பாருங்க புதன் திசையில ராகு புத்தி, அதுவும் வந்து தசாநாதன் புத்திநாதன் ரெண்டு பேருமே ஆறு. இப்போ இருதய ஆப்ரேஷன் பண்ணால் வீட்டில் இருக்க முடியாதுங்க. அது அடிக்கடி வந்து நீண்ட காலம் போய் செக்அப் பண்ணிட்டு ஆஸ்பத்திரிக்கு இந்த அலைய வைக்கிறது வந்து எப்படி வருதுன்னு பாருங்க தசாபுத்தி அடிப்படையில். அதுக்கப்புறம் கேது தசை இப்போ நடந்துட்டு இருக்குது. இந்த கேது திசையில அதே மாதிரி புதன் புத்தி, சூரிய புத்தி, ராகு புத்தி, செவ்வாய் புத்தி, இந்த ஆறு எட்டு கனெக்ஷன் வரும்போதெல்லாம் கஷ்டத்துல இருப்பாருங்க அப்படின்னாங்க. ஆமா, அப்படிதாங்க இருந்தாரு. இந்த மாசம், அதாவது இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஜனவரி மாசம் வரைக்கும் இவருக்கு ராகு புத்தி நடந்து இப்பந்தான் கேது புத்தியில கேது திசையில குரு புத்தி, ராகு புத்தி முடிஞ்சு குரு புத்தி மூன்றாம் இடம் புத்தி ஆரம்பிச்சதுனால இப்பந்தான் கொஞ்சம் நல்லா இருப்பாருங்க அப்படின்னா ஆமாங்க அப்படின்னாரு. இருந்தா கூட வந்து இந்த குருவுக்கும் வந்து பாவத்துவம், சனி பிளஸ் செவ்வாயோட பாவத்துவ பார்வையில தான் அவரும் இருக்காரு. இந்த பிரச்சனை கொஞ்சம் கண்டினியூ ஆகுங்க. சுக்கிர தசை தான் இவருக்கு யோக தசை. சுக்கிர தசையில உண்மையிலேயே நல்லா இருப்பாரு. அஞ்சாம் இடத்துல சுக்கிரன் ஆட்சி பெற்று ஒரு இயற்கை சுபர், லக்னத்துக்கு ராஜ யோகாதிபதி அஞ்சாம் வீட்டுல வந்து வலிமையா ஆட்சி பெற்று பௌர்ணமியை நெருங்கிக்கிட்டு இருக்கிற ஏகாதசி திதியில உள்ள இந்த சந்திரனோட அதியோகத்திலே அவர் ஆட்சி பெற்று நல்ல நிலைமையில உட்கார்ந்துருக்காரு. அதே நேரத்துல எந்த விதமான பாவிகள் தொடர்பு இல்லை. அவர் தான் ராசி அதிபதியாகவும் வர்றதுனால இந்த சுக்கிர திசையில ஐந்தாம் இடத்து பலன்களான குழந்தைகள் மூலியமா நல்ல ஒரு நிலைமையை வந்து அடையக்கூடிய ஜாதகம் தாங்க. பெண்கள் சம்பந்தப்பட்ட காரக ரீதியான அந்த சுக்கிரனின் காரக ரீதியாகவும் நன்மைகள் கிடைக்கும். ஆதிபத்திய ரீதியான நன்மைகளை வந்து இவர் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் வந்து இந்த சுக்கிர திசையில இருந்து இருக்குங்கன்னு சொன்னேன். தொழில் வந்து ஏன் ஒழுங்கா அமையலை அப்படிங்கிறதுக்கு இந்த சுக்கிர திசை, ஒருவேளை இந்த சுக்கிர திசை இவருக்கு இளம் வயதில் வந்திருந்தா ஓரளவு நல்ல பலன்களை வந்து அடைஞ்சிருக்க முடியுங்க. அதுலேயும் கோடிக்கணக்கான பணங்களை ஒரு குளிக்க குவிக்கணும்னா லக்னம் லக்னாதிபதி வந்து கூடுதல் சுபத்தோடு சுபத்துவத்தோட இருக்கணும். அப்படி இருந்தாதான் சாதகமான தசாபுத்திகள் வந்து நல்ல நிலைமையில இருக்க முடியும். சாதகமற்ற தசாபுத்திகளை வந்து தாங்கிக்கிறதுக்கு லக்ன லக்னாதிபதி வந்து வலுத்திருக்கணும். இந்த சுக்கிரதசை ஒருவேளை இவரோட இளமை காலங்களில் வந்திருந்ததுன்னா லக்ன லக்னாதிபதியோட வலுவை பொறுத்து சில கோடிக்கணக்கான பணத்தை வந்து சம்பாதிக்க வச்சிருப்பாரு. இதே இது வந்து லக்னம் லக்னாதிபதி அவரை வந்து குரு தொடர்புல இருந்திருந்தாருன்னா அப்போ வந்து பல கோடிக்கணக்கான பணங்களை வந்து சேர்க்கிற வாய்ப்புகளை வந்து சுக்கிர திசையில கொடுக்கும். இது வந்து இன்னைக்கு பார்த்த உடனே எப்படி இந்த ஆறு எட்டு தப தசாபுத்திகள்ல இதய பிரச்சனைகளை கொடுத்து ஆஸ்பத்திரியில் உட்கார வச்சிருந்தது, வாழ்க்கை புல்லு வந்து பெருசாக ஜெயிக்க முடியாத ஜாதகம். அதே மாதிரி ஏழாம் இடத்து சுபத்துவத்தின் காரணமாக மனைவி வீட்டு மூலியமாக வர்ற வருமானத்தில் எப்படி பழப்பு நடத்திட்டு இருக்காங்க, இந்த மாதிரி அமைப்புகளுக்கு வந்து உதாரண ஜாதகமாக இருந்தது. இதே மாதிரி இன்னொரு நாள் ஒரு நல்ல ஜாதகத்தோட வந்து மீட் பண்ணுறேங்க. ஓம் நமச்சிவாயா.